எனக்கு என் வீட்லயே கேரக்டர் அசாசினேஷன் நடந்தது சார். இருபத்தஞ்சு பேர் சுத்தி உட்காந்து நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்காத, நீ எல்லாம் ஒரு நல்ல பொண்ணா, பைக்கை ஓட்டிட்டு இருக்க, பையன் மாதிரி ஊர் சுத்திட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு நல்ல பொண்ணா, நீ எங்க அம்மாவே என்னை பார்த்து கேட்கும்போது நான் இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையும் நம்பிக்கையும் சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. அவங்களுக்கு பிடிக்காததை ஒண்ணு நான் செய்யறன்றதுக்காக என்னோட கான்பிடன்ஸ் நான் வேலைக்கு போக கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணாங்க. நீ சம்பாதிக்கிறதுனால தானே கான்பிடண்டா இருக்கா, வேண்டாம். பைக்கிங்னால கான்பிடண்டா இருக்கியா, வேண்டாம். புரிஞ்சுக்க உங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் கூட பத்தல. அப்படி இருக்கிறப்போ சும்மா ஒரு ஆளை அரேஞ்ச் மேரேஜ்ல அவனோட ஸ்டேட்டஸ மொத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறேன் நானு எப்படி நம்பி போறது?
நீங்க லவ் மேரேஜ் சப்போர்ட் பண்ணல, யாரோ ஒரு பையனை உங்க சமூகத்துல இருந்தா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, ஓகேங்களா? அன்னைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமா இல்ல அப்படின்னா ஒரு அம்மாவா உங்களுக்கு அது சரியா?
சந்தோஷமா அப்பவும் இருக்க மாட்டேன். ஆனா என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றது என்ன பண்ணுமோ நான் பண்ணுவேன் சார்.
எது உங்க கண்ணை மறைக்குதுன்னு நான் சொல்ல விரும்பல. உங்க சாதியா, உங்க மதமா, இல்ல நீங்க சொன்னதை கேட்கலைங்கிற அந்த பிடிவாதம், அந்த ஈகோவா, இது எது அப்படிங்கறத நீங்க தான் கேள்வி கேட்கணும்.